உன்னிடத்தில் இருக்கக்கூடிய கண்களோ, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய விரலோ, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய உயிர் தன்மையோ இந்த எட்நூறு கோடி மக்களில் யாரிடத்திலும் கிடையாது. உன்னிடத்தில் மட்டும்தான் இருக்கு. இன்ஃபுளுயன்ஸ் ஆகாத, ஓப்பன் ஆயிரு, ஓப்பன் மைண்டட் ஆயிரு. ஓப்பன் மைண்டடா இருக்கிறேன்னு வச்சுக்கோயேன், உன்னுடைய வாழ்க்கை உன் வசமாகும். பாரு, வாழ்க்கை ரொம்ப அலாதியானது. இந்த அலாதியான வாழ்க்கையை சந்திப்பதற்கு நான் உனக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்கிறேன். அழகா இருக்கணும்னு நினைக்காத, ஆரோக்கியமா இருக்கணும்னு தானே. எவன் பேசினாலும் எவ பேசினாலும் புரியணும், அதான் அழகு. புரியுற மாதிரி மத்தவங்க பேசுறாங்களா புரிஞ்சுக்கோ, புரியற மாதிரி பேசலையா இவங்க புரியற மாதிரி பேசலங்கிறதையாவது புரிஞ்சுக்கோ. நீ நினைச்சிட்டு இருக்கிறது வேற, என்னை பத்தி நாம் சொல்றது வேற, உண்மையா நான் வேற. சரியா? இந்த உலகத்திலேயே ரகசியத்தை வைத்துக் கொண்டிருக்காதவர்கள் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தான். ரகசியத்தை வச்சுக்க தெரியாது, உயர்வுக்கான ரகசியத்தை கடத்திடுவாங்க. எனக்கு பல கேள்விகள் உண்டு. எங்க அம்மா சொல்லுவாங்க, ஆறு மணிக்கு வாசல்ல நிக்க. ஏன்? பொறு வரும். கூர்க்காவுக்கு ஏன் வர மாட்டேங்குது? அவன் அங்கதானே நிக்கிறான், வாசல்ல தான் நிக்கிறான். வாட்ச்மேனுக்கு ஏன் வர மாட்டேங்குது? ஏன் பொம்பளைக்கு மட்டும் பரு வரும்? அதாவது கெட்ட விஷயங்களை ஆறு மணிக்கு மேல அப்படி அப்சர்வ் ஆகுமா? அது எங்க அம்மா ஓல்டு, அது அப்படி சொல்லும். நான் கேள்வி கேட்டு போயிருவேன். எனக்கு எப்ப எட்டு போடு எட்டு போடும்பாங்க தெரியுமா? அழகாகிறதுக்கு ஒரு கிரீம் ஒண்ணு இருக்குது, அது எடுத்து எட்டு போட்டா சிவப்பாயிருவோமா? இதெல்லாம் ஆர்டிஓ ஆபீஸா எட்டு போடுறது? எனக்கு அதெல்லாம் உடன்பாடே கிடையாது. என்னுடைய கேள்விகள் வேறு. அந்த கேள்விகள் வேறான விஷயங்களுக்குள் போறதுனால தான் இந்த துணிச்சல் இருக்கு. ஏனென்றால் புத்தியின் மீது எனக்கு அவ்வளவு பேரார்வம், பெரும் தாகம். நீ புத்தின்னு சொல்லிட்டேன்னா உன் உன் கை கை கட்டிட்டு நின்னுடுவான் முன்னால. புரிந்து கொள்ளுங்கள், சொல்லை புரிந்து கொள்ளுங்கள், சூழலை புரிந்து கொள்ளுங்கள், அரசியலை புரிந்து கொள்ளுங்கள், அறிவியலை புரிந்து கொள்ளுங்கள், மொழியை புரிந்து கொள்ளுங்கள். நீர் நிறைந்த கடலை ஆடையாக உடுத்தி இருக்கிறாள் நிலப்பெண். நீர் ஆறும் கடல் உடுத்த நிலமடந்தை. சீராறும் வதனம் என திகழ்வது பரத கண்டம். இப்ப புரிதல் அதே தானே பாடுறோம். நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராறும் வதனம் என திகழ்பரத கண்டமதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. மிஸ் மார்ச் மாசத்தோட ஸ்கூலை விட்டு நின்னுடுவேன். தெரியல, தேசிய கீதமே தெரிந்திருக்க வேண்டும் வேறு மொழி என்றாலும் தாய் தமிழ் வாழ்த்து நமக்கு தெரிந்திருக்கணுமா வேண்டாம்? பல கேள்விகள் உண்டு எனக்கு இந்த உலகத்தில், எல்லா வீடுகளிலும், இந்த உலகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்கிறேன். எல்லா வீடுகளிலும் குழந்தைகள் தான் பிறக்கிறார்கள். இந்திய திருநாட்டில் தான் அவர்கள் ஆண்களாகவும் பெண்களாகவும் பிறக்கிறார்கள். பல கேள்விகள் உண்டு எனக்கு. இந்த துணிச்சல் உண்டு, கேட்கும் துணிச்சல் உண்டு எனக்கு.
மாற்றங்களை பற்றிய பல சிந்தனைகள் எனக்கு உண்டு. பல கேள்விகளை நான் கேட்ட வண்ணம் இருக்கிறேன். உழைத்து சாப்பிட எறும்பிடம் இருந்து கற்றுக்கொண்டது கிராஸ் ஹாப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சான் வெள்ளக்காரன். நான் அங்கிருந்து ஆரம்பிக்கிறேன் பர்வீன் சுல்தானா என் கதையை. நான் தான் கிராஸ் ஹாப்பர். நான் யோசிக்கிறேன். கிட்டார் வாங்கிட்டு மேல போய் உக்காந்துட்டேன், வாசிக்கிறேன். ஆன்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த சோறு சாப்பிட்டதை விட இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புரிஞ்சுக்கிட்டேன். வாசிக்கிறேன், பசிக்குது, போய் சாப்பிடுறேன். வாசிக்கிட்டே கீழே பாக்குறேன், நிறைய எறும்பு போய்கிட்டே இருக்கு. எறும்ப பாக்குறேன். நேத்தெல்லாம் இங்கதான் உழைச்சிட்டு இருந்தேன்ல, என்னடா வாழ்க்கை, பத்து நாள் நாசமான வாழ்க்கைய வாழ்ந்திருக்கிறோம் நாமளும். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நிறுத்திட்டேன். எறும்பு ஸ்லோவா போகுது. என்னாச்சு, ஏன் இது ஸ்லோவா போகுது தெரியல அப்படின்ட்டு வாசிக்கிட்டே பாக்குறேன். கீழே ஃபாஸ்டா போகுது. ஏதோ கண்டுபிடித்து விட்டேன். ஃபாஸ்டா வாசிக்கிறேன், ஃபாஸ்டா போகுது. வாசிக்கிறத நிறுத்துறேன், ஸ்லோவா போகுது. நேரா கீழே இறங்கி வரேன். ஒரு எறும்ப கூப்பிடுறேன். நான் நல்லா வாசிக்கிறேனா? சூப்பரா வாசிக்கிறேன். நீ தானா அது? நான் தான். நான் வாசிச்சா என்ன நடக்குது? உழைப்பே தெரியல, வலியே தெரியல, அவ்வளவு வேகமா போய் சம்பாரிச்சுட்டு வந்துடுறேன் நானு. நான் வாசிச்சா எவ்வளவு சம்பாதிக்கிறேன்? நான் மூணு நாளா உன் இசையை கேட்கிறேன், ஒவ்வொரு நாளைக்கும் பத்து தான் சம்பாதிப்பேன். உன் இசை கேட்டா பதினஞ்சு சம்பாதிக்கிறேன். நிஜமாவா? ஆமா, நான் உனக்காக வாசிக்கிறேன். இந்த பதினஞ்சுல இருந்து ஒரு அரிசி எனக்கு தரியா? ஓ, தாராளமா. அண்ணா அழகா வாசிக்கிறேன், நீ இருபது சம்பாதி, ஆனா எனக்கு ரெண்டு கொடு. இருபது சம்பாதிச்சா உனக்கு ரெண்டு, ஆனா நீ அப்படி வாசிக்கணும், நான் வாசிக்கிறேன் அப்படி சொல்லி பத்தாயிரம் எறும்போட பேச்சுவார்த்தை முடிச்சிருச்சு கிராஸ் ஹாப்பர். எங்கள் எதை செய்தாலும் இஷ்டத்தோட செய்யுங்க, விருப்பத்தோட செய்யுங்க. விருப்பத்தோடு செய்தால்தான் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க முடியும். நான் ரெண்டாயிரம் சொன்னேன், ஆக்சுவலா இருபதாயிரம் அது. நான் சொல்லிட்டு போறேன். முதல்ல இங்க வரணும். எதற்கு அச்சப்பட வேண்டுமோ அதற்கு அச்சப்படுங்க. இப்போ ஒரு ஒரு தண்ணி ரொம்ப ஓடிட்டு இருக்கு, நிறைய இருக்கு தண்ணி, சைலண்டா இருக்கு. ஒருத்தன் சொல்றான், மாப்பிள்ள வாடா குளிக்கலான்னு. கூட போனா ரெண்டு பேரும் சரி சார் சர்ரா சர்றான்றாங்க. ஒருத்தன் மட்டும் சொல்றான், வேணாடா குளிக்க வேணாம், இன்னைக்கு வேணாம், நாளைக்கு குளிப்போம், இன்னைக்கு வேணாம். டேய் பயந்துட்டான்டா அப்படின்ட்டு மூணு பேரும் குதிச்சானுங்க. வெள்ளம் அடிச்சுட்டு போயிருச்சு. அது பயமற்ற நிலை அல்ல, புத்தியற்ற நிலை. இவன் சொன்னான்ல, அவன் அது பயந்த நிலை இல்லை, புத்தி உள்ள நிலை. இவனுக்கு நீந்த தெரியும், நீச்சல் தெரியும், அது ஆழமாக இருக்கிறது என்கின்ற அச்சத்துடன் அவன் நீச்சல் பக்கத்தில் போகவில்லை. அவர்கள் அந்த அறிவில்லாமல் இருந்தார்கள், உள்ளே போய் அடித்துக் கொள்ளப்பட்டார்கள்.
எதற்கு அஞ்ச வேண்டுமோ அதற்கு அஞ்ச வேண்டும். நான் சொல்லுகிறேன், ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட சிறந்தது. புத்தகத்தை தோற்கடியுங்கள். என்ன கேட்டா இந்த கிரவுட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளை ஜெயிக்கிற புக்கு இன்னும் இந்த உலகத்துல பிறக்கவே இல்லை, பிறக்கல. பயம் இருக்குங்க. அது நான் உண்மையா சொல்றேன் பாருங்களேன், அந்த அச்சம் தாங்க, தேவையற்ற ஒரு அச்சம் இருக்குல்ல. ஏதாவது பாரு எப்படி எவ்வளோ இவ்வளவுமா நானா மூணு மாசத்துலயா திறந்த உடனே சொல்லும், அது படிச்சிருவியா நீ அப்படின்னும். உடனே புக்கை மூடிட்ட, மூடிட்டேன்னா அது ஜெயிக்குது. ஏய் படிக்க தான் வந்திருக்கிறேன். தெரியாது என்பது அல்ல அவமானம், வராதுன்னு மட்டும் சொல்லிடாத. கத்து கொடுத்தா கத்துக்கிட்டு வந்துரும். நான் சொன்னேன்ல, ஒரு பிரசவத்திற்கு தாய் தன்னை ஒப்படைப்பது போல் கல்விக்கு உன்னை முழுமையாக ஒப்படை. இந்த மூணு மாசம் பாத்துக்கலாம். வாழ்க்கையை ஜீரோவிலிருந்து ஆரம்பி. மனசுக்குள்ள என்ன தெரியுமா இருக்கணும்? ஒரு குழந்தை போல் இரு. கற்றுக்கொள்வதில் ஒரு குழந்தை போல் இரு. ரொம்ப உஷாரா இருங்க.